வரைக்கும் நம்ம Belfast தமிழ் ஃபங்க்ஷன்ல இதை பண்ணி இந்த டாபிக் நம்ம டச் பண்ணதில்லை. ஸோ அது வேற ஒன்றும் இல்லை, பட்டிமன்றம் தான். அதை பத்தி பேசுறதுக்காக இங்க ஒரு 6 பேர் ரெடியா இருக்காங்க. அப்புறம் ஒரு நடுவரும் ரெடியா இருக்காங்க. நம்ம கண்டிப்பா டிசப்பாயிண்ட் பண்ணாம பண்ணுவாங்கன்னு நம்புறோம். இன்னைக்கு அவங்க பேச போற தலைப்பு என்னன்னா, நம்ம எல்லாரும் இந்தியாவை விட்டு ரொம்ப தூரமா இருக்கோம். ஸோ அது ரிலேட்டடான டாபிக் தான் வெளிநாட்டு வாழ்க்கை இஷ்டமா இல்ல கஷ்டமா? நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். எல்லாரும் மனசுல இருக்க ஒரு கேள்விக்கான பதில் இன்னைக்கு கிடைக்கும்னு நம்ம நம்பலாம். சரிங்களா?
எல்லாம் கேக்குதுங்களா? இதுதான் முதல் டீமோட சாங். ரொம்ப சிம்பாலிக்கா இருக்கு. இப்போ அடுத்த டீமோட சாங். இஷ்டமே என்று பேச முதலானவர் வந்து சுபி. அவங்க எப்படின்னா, அவங்க வீட்டுல அவங்க அதிகமா பேச வைக்கிறது இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால நான் பேசியே தீருவேன்னு வந்திருக்காங்க. சுபி, நீங்க ஆரம்பிங்க.
அனைத்து அன்புள்ளங்களுக்கும் என் பணிவார்ந்த வணக்கங்கள். தமிழ் புத்தாண்டை ஆடையினை விரித்து போட்டு சிறப்பாக கொண்டாடும் Belfast தமிழ் சங்கத்திற்கும் வெளிநாட்டு வாழ்க்கை இஷ்டமே என்று தெரிந்தும் துன்பமே என்று பொய் சொல்லி என் எதிரணி நண்பர்களுக்கும் என் பணிவார்ந்த வணக்கங்கள். நம்ம எதுக்குங்க வெளிநாட்டுக்கு வந்திருக்கிறோம் சொல்லுங்க? பணம் சம்பாதிக்கிறதுக்கு தானே. பணம் தான் இந்த உலகத்தை ஆள்கின்றது. பணம் இல்லை என்றால் உலகம் உங்களை ஒரு நாளும் மதிக்காது. பணம் படைத்த வீட்டினிலே வந்ததெல்லாம் சொந்தம். ஆனால் பணம் இல்லாத மனிதனுக்கு சொந்தமெல்லாம் துன்பம். இதை நான் சொல்லலைங்க, கண்ணதாசன் சொன்னது. ஒரு பேச்சுக்கோ நம்ம மாமனாருக்கோ இல்ல மாமியாருக்கோ உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு டாக்டர் வந்து ஒரு பெரிய சர்ஜரி பண்ணணும், பெரிய ஹாஸ்பிட்டல்ல பண்ணணும், 10 லட்சம் செலவாகுதுன்னு சொன்னா பணம் இருக்கிறதுனால தானே அதை காப்பாற்ற முடியுது, அவங்களோட லைஃப் ஸ்பேனை ஒரு 10 இயர்ஸ் இன்க்ரீஸ் பண்ண முடியுது. இது மகிழ்ச்சியான விஷயம் இல்லையா? சொல்லுங்க பார்க்கலாம். அப்புறம் அஃபோர்டபுள். இந்த ஊர்ல நினைச்சா BMW car, Benz, Tesla car, பெரிய வீடு, பிடிச்ச போன், டெஸ்டினேஷன் ஹாலிடே எல்லாத்தையும் வாங்க முடியுது, அனுபவிக்கவும் முடியுது. இதே ஹையர் எண்ட் காரை நீங்க இந்தியால வாங்கணும்னா ஒண்ணு நீங்க பரம்பரை பணக்காரங்க இருக்கணும், இல்லைன்னா லோன் போடணும். அந்த லோனுக்கு நீங்க லோன் அலையணும். ஆனா இங்க பாருங்க,
நான் அலையிறது இல்லைங்க, நான் அப்படி அலையிறது இல்லை, நான் போறதே இல்லை.
அலையறவங்க அலையறாங்க. ஆனா இங்க பாருங்க, ஃபியூ பட்டன் கிளிக்ஸ்ல லோன் அப்ரூவ் ஆயிடுது. ஏன் இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் கம்மியா இருக்கா இல்லையா? இந்த மாதிரி உயர்ந்த வாழ்க்கை தரத்தை போய் துன்பம்னு பேச வந்திருக்காங்களே, இது நியாயமா? நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம். வாழ்க்கைய இஷ்டமா வாழ வேண்டும், இல்லையா இஷ்டப்பட்ட மாதிரி மாற்ற வேண்டும். இது ரெண்டும் இல்லைன்னா இந்த எதிரணி 3 பேர் மாதிரி புலம்பிட்டே இருக்க வேண்டியதுதாங்க. உசுப்பேத்துற ஹஸ்பண்ட்ஸ் கிட்ட உம்மனும், கடுப்பேத்துற வைஃப் கிட்ட கம்முன்னு இருந்தீங்கன்னா கல்யாண வாழ்க்கை சும்மா ஜம்முன்னு இருக்குமா?
அப்படியா? எனக்கும் ஜம்முன்னு தான் இருக்கு.
அனுபவிச்சு பார்க்கணும் ஜி, அனுபவிக்கணும். இந்தியால இருக்கிற ஹஸ்பண்ட்ஸ் எல்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வீட்டு வேலை செய்யறாங்க. ஆனா என்ன, எப்பவுமே ஸ்லீப்பர்ஸ் எல்லாமே இருக்கிறாங்க. ஆனா பாருங்க, இங்க வெளிநாட்டுல ஹஸ்பண்ட்ஸ் எல்லாம் 2.0 அப்கிரேட் ஆயிருக்கிறாங்க. நீ காஃபி போடுறியா, நான் சமைக்கிறேன். நீ சாப்பாடு வைக்கிறியா, நான் பாத்திரம் கழுவுறேன். ஆனா உட்காருமா, நான் தோசை ஊத்தி தரேன்னு சொல்றாங்களா இல்லையா? ஏன் ஊட்டியும் விடுறாங்க. நீங்க சுபாஷினிக்கு ஊட்டி விடுறது இல்லையோ, துன்பம்னு பேச வந்துட்டாங்க.
ஃபுல் பாத்திரம் கழுவுறது எல்லா வேலையும் நான் தான் பண்றேன்.
கம்பெனி சீக்கிரட்ஸ் எல்லாம் சொல்லாதீங்க. ஒரே முறையில ரெண்டு கத்தி முடியுமா? ஒரே அடுப்படிக்கு ரெண்டு ராணி இருக்க முடியுமா? வெளிநாட்டுக்கு வந்துட்டா உங்க வீட்டுக்கு நீ ராணி, எங்க வீட்டுக்கு நான் ராணி. மாமியாரும் ஹாப்பி அண்ணாச்சி, மருமகனும் ஹாப்பி அண்ணாச்சி. பிக்கல் பிடுங்கல் இல்லாத வாழ்க்கை இஷ்டம் தானே.
உங்க மாமியார் இதை பார்ப்பாங்களா?
அவங்க தவறிட்டாங்க.
சாரி.
வாழ்த்து சொல்றாங்க எனக்கு. வெளிநாட்டு வாழ்க்கையில இல்லாத டிசிப்ளினா நைட்டு 2 மணிக்கு கூட ரெட் சிக்னலை ஃபாலோ பண்றாங்க. ஆனா நம்ம ஊர்ல பாருங்க, நீங்க ரெட் சிக்னல்ல நின்னுட்டு இருக்கும் போதே பின்னாடி வரவங்க தட்டிட்டு போயிடுறாங்க. போலீஸ்காரவங்க வந்து கேட்க வேற you from கேட்டா நீங்க யூகேன்னு மட்டும் சொல்லி பாருங்க, பவுன்ஸ்ல கொடுத்துட்டு போன்னு சொல்றாங்களா இல்லையா? இங்க கரப்ஷன் ஃப்ரீங்க. இந்தியன் 1 இந்தியன் 2 ரெண்டு தாத்தா வந்து சரி பண்ண முடியல. காசு கொடுத்தவங்களுக்கு நீங்க போன் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்க, எப்பயுமே தொடர்பு எண்ணுக்கு வெளியே தாங்க இருப்பாங்க. ஒண்ணு கேட்கிறேன், ஒரு கழுதை கிட்ட காசு கொடுத்தா என்ன பண்ணும்? அது சாப்பிடும். ஏன்னா அதுக்கு தெரியாது காசுக்கும் பணத்துக்கும் டிஃபரன்ஸ். ஆனா நமக்கு தெரியும் தானே. வெளிநாட்டுக்கு வரும்போது இங்க குளிரும், அடிக்கடி ஊருக்கு போக முடியாது, ஏன் அத்தை பொண்ணை பார்க்க முடியாது, ஆட்டுக்குட்டியை பார்க்க முடியாது தெரியும் தானே. குளிர் இருந்துச்சுன்னா எக்ஸ்ட்ரா 2 லேயர் போட்டுக்கோங்க. பி ஏ ரோபின் ரோபர்ட் கேள்விப்பட்டது இல்லையா? இதே எதிரணி பார்த்து ஒண்ணு கேட்கிறேன், உங்களுக்கு எல்லாம் இந்தியன் பாஸ்போர்ட்டை கேன்சல் பண்ணும்போது தெரியலையா? அவ்வளவு துக்கம் தொண்டை அடைச்சதுன்னா கிளம்பி போக வேண்டியது தானே. நான் ஸ்டாப்பா இந்தியாவுக்கு ஃபிளைட் போயிட்டே இருக்கேன். ஆனா மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் வெளிநாட்டு வாழ்க்கை இஷ்டமே, சும்மா துன்பமும் பேச உருட்ட வந்திருக்காங்க.
பாஸ்போர்ட் எல்லாம் ஒரு பிரச்சனையாங்க. பாஸ்போர்ட் இல்லைன்னா அங்கங்க போக முடியாதுன்றதுனால ரிஜெக்ட் பண்ணுவாங்க.
துன்பம்னு பேசக்கூடாதுல்ல. தரமான கல்வி எங்க இங்க கிடைக்குது சொல்லுங்க? இந்தியாவில ஒரு ஸ்கூல் அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்குறதுக்கு கூட காலையில இருந்து கியூல நிக்கணும். ஆனா பேரண்ட்ஸ் இன்டர்வியூ கிளியர் பண்ணாதான் ஸ்கூல் அட்மிஷனே கிடைக்குது. ஆனா இங்க பாருங்க, பசங்க நல்ல மார்க் வாங்கினா நல்ல ஸ்கூல் கிடைக்குது, மார்க் வாங்காட்டியும் நல்ல ஸ்கூல் கிடைக்குது. எவ்வளவு கான்பிடென்டா வளர்றாங்க இந்த ஊர் பசங்க. படிச்சு பிடிச்ச டிகிரி படிக்கிறாங்க, பிடிச்ச வேலைக்கு போறாங்க. இது மகிழ்ச்சியான விஷயம் இல்லையா? லைஃப ஈஸியா வாழ கத்துக்கணுங்க. எல்லாத்துக்கும் கவலைப்பட்டுட்டே இருந்தா வாழ்க்கை துன்பம் தாங்க. நான் ஒண்ணு கேட்கிறேன், இவங்க எல்லாம் நம்ம ஊர்ல காஞ்சு கருவாடா இருக்கும் போது இவங்களுக்கு தெரியலையா? இங்க ஃப்ரிட்ஜ்ல இருக்கிற ஆப்பிள் மாதிரி ஃப்ரெஷ்ஷா இருக்காங்க.
அவங்க இதுவும் பேச வந்திருக்காங்க, இதுக்கு மேலையும் பேச வந்திருக்கிறாங்க. ரோஜாவில் உள்ள முட்களை பார்க்காதீர்கள், முட்களின் நடுவே மலர்ந்த ரோஜாவை பாருங்கள். இல்லையா எதிரணி நண்பர்களே, ஒரு நல்ல கண்ணா போய் பாருங்கள். இறுதியாக ஒன்றை சொல்லி முடிக்கிறேன். ஒரு வாழ்க்கைக்கு இந்த அஞ்சு ரொம்ப தேவை. American dollars, a British home, German car, Chinese food and an Indian wife. இவை அனைத்தும் வெளிநாட்டு வாழ்க்கையில் தான் சாத்தியம். இதுவே மகிழ்ச்சி, இதுவே வரம், இந்த வாழ்க்கையே இஷ்டமானது என்று வாய்ப்புக்கு அளித்தமைக்கு நன்றி கூறி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சூப்பர். இனிஷியல் அடி நல்லா வந்திருக்கு. இப்போ அடுத்த ஸ்டார்ட்.
யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணும். செம்மொழியான தமிழ் மொழியாகும். வாழ்க தமிழ்மொழி, வாழ்க தமிழ்மொழி, வாழ்க தமிழ்மொழியே. எங்கள் தமிழ்மொழி, எங்கள் தமிழ்மொழி என்றென்றும் வாழியவே. அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வணக்கம். Coimbatore GCT, CIT, PSG, Avinashilingam, Nirmala's, Krishna sweets, Nendran chips, Ooty வறுக்கி, சிறுவாணி தண்ணி எல்லாம் ஞாபகம் வருதுங்களா?
நல்லா வருதுங்க.
நமக்கு இந்த கோயம்புத்தூர் குசுமெல்லாம் வராதுங்க. ஏதோ தெரிஞ்ச உண்மையை பேசிட்டு போலான்னு வந்திருக்கேன். ஆரம்பிக்கலாங்களா? வாழ்க்கைன்றதே அழகான அனுபவங்களின் தொகுப்பு தானே. அந்த அனுபவங்கள் அமையக்கூடிய சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் வெளிநாடுகள்ல ரொம்ப கம்மி. இங்க நாம் வாழ்ற வாழ்க்கை அரைச்ச மாதிரியே அரைச்ச மாதிரி ஒரே மாதிரி ரொட்டீன்ல ஓடிட்டு இருக்கோம். காலையில எந்திரிச்சோமா, சமைச்சோமா, பாத்திரம் கழுவுனோமா, school, office, shopping, cleaning, washing, நடுவுல ஜிம்மு, குழந்தைகளுக்கு ஸ்பெஷல் கிளாஸ்.
இதுல ஏதாச்சும் நீங்க பண்றீங்களா?
இது குடும்பமா உழைக்கிறோம் இல்லையோ நடுவர்களே. இந்த மாதிரி ஓடிட்டு இருக்கும்போது நாட்கள் ஓடுது. திரும்பி பார்த்தா ஞாபகத்துல பெருசா எதுவும் நிக்க மாட்டேங்குது. வருஷத்துல நடக்கிற ரெண்டு தமிழ் ஃபங்க்ஷனை தவிர. இதே நம்ம ஊர் இருந்தா கோவில் விசேஷங்கள், பண்டிகைகள், திருவிழாக்கள், திருமண விழாக்கள், கடா வெட்டுன்னு களை கட்டும். இப்பெல்லாம் ஆஃப்ஷோர் டீம் லீவ்ல போனாதான் நம்மளுக்கு பண்டிகை வர்றதே ஞாபகத்துக்கு வருது. உண்மைதானே? நாம அங்க கொண்டாடுற விசேஷங்களுக்கும் இங்க கொண்டாடுற விசேஷங்களுக்கும் எவ்வளவு வித்தியாசம். அங்க புத்தாடை உடுத்தி நகை நட்டு போட்டு மலர்
சூடி சொந்த பந்தங்களோட இணைந்து மகிழ்ந்து கொண்டாடுற ஒவ்வொரு நிமிஷமும் வாழ்க்கை ஃபுல்லா ஞாபகத்துல இருக்கும். திருமண விழாக்கள், நான்லாம் கடைசியா திருமணம் அட்டன் பண்ணி 10 வருஷம் ஆகுது. அதுவும் என்னோட கல்யாணம்ன்றதுனால.
அந்த கல்யாணத்தை விட்டு மிஸ் பண்ணியிருந்தேன்னா ஒரு அப்பாவி தப்பிச்சிருக்கோமா?
நடுவர் அவர்களே, அந்த அப்பாவியை நான் அந்த மாதிரி விசேஷங்கள்ல நம்ம வீட்டு பெரியவங்க அத்தை, மாமா, சித்தி, சித்தப்பா, பெரியப்பா, அண்ணன்னு வந்து கண்ணு இது சாப்பிட்டியா, இந்த பலகாரம் சாப்பிட்டு பாருன்னு பார்த்து பார்த்து பரிமாறுவாங்களே, அந்த சந்தோஷம் வெளிநாட்டுல கிடைக்குமா? இன்னைக்கு நம்மளுக்கு கிடைச்சது, இன்னைக்கு நல்லா தான் பண்ணாங்க, ஆனா எல்லா நாளும் கிடைக்குமா? அந்த சந்தோஷங்கள் தானே நம்ம ஸ்ட்ரெஸ் பஸ்டர்ஸ். இந்த மாதிரி சந்தோஷங்களை தொலைச்சிட்டு சொந்த பந்தங்களை பாதுகாக்க முடியாம, வயசான அம்மா அப்பாவை ஊர்ல விட்டுட்டு அவங்கள அவசரத்துக்கு இங்க கூட்டு வர முடியாம, நம்மளாலையும் அங்க போக முடியாம தவிக்கிற இந்த வெளிநாட்டு வாழ்க்கை கஷ்டமானதே. நம்ம சின்ன வயசுல அனுபவிச்ச சந்தோஷங்களை நம்ம குழந்தைகளுக்கு கடத்த முடியலையே என்ற வலி மிகவும் கஷ்டமானது. உதாரணத்துக்கு நாம பாட்டி வீட்டு சொல்றோம், நம்ம ஸ்கூல் ஹாலிடேஸ் வந்து நம்ம கசின்ஸோட கொண்டாடுற அந்த அனுபவங்கள், நிலா சோறு, மொட்டை மாடி இரவுகள். அது மட்டுமா, மிக முக்கியமானதாக நம்ம ஒவ்வொரு வருஷமும் நம்ம தமிழ் சப்ஜெக்டோட தமிழ் பாடல் இலக்கியத்தோட அர்த்தத்தை நம்ம தமிழ் டீச்சர்ஸ் கதை சொல்லி எடுப்பாங்க பாருங்க. அதுல நம்ம சரித்திரத்துக்கு போய் வாழ்ந்துட்டு திரும்பி வருவோம். அந்த அனுபவங்கள் நம்ம பசங்களுக்கு கிடைக்காதது கஷ்டமே. பேரண்டிங் என்ன பிளான் பண்ணாலும் அடி வாங்குற ஒரே விஷயம், plan A, plan B, plan C எதுவும் ஒர்க் அவுட் ஆகாது. குழந்தை பிறக்கிறதுல ஆரம்பிச்சு பெரியவங்களை வீட்டுக்கு கூட்டு வர்றதுல ஆரம்பிச்சு நம்ம விசா டிலேஸ், ரிஜெக்ஷன்ஸ் அப்படின்னு கஷ்டம் அப்படின்னு முடிஞ்சு கடைசியில அம்மா அப்பாவே குழந்தைய ஒரு 6 மாசம் மட்டும் கஷ்டப்பட்டு வளர்த்தி கொண்டு வந்து 2 பேருமே வேலைக்கு போற சுச்சுவேஷன்ல கொண்டு போய் டே கேர்ல விட்டுட்டு அப்பாடா அப்படின்னு மூச்சு வாங்குறதுக்குள்ள நம்ம பையன் பிள்ளைங்க வாரத்துக்கு ஒரு பக்கம்னு நம்மளை அலைய வைப்பாங்க. இதுல நம்ம இறக்கும் பொழுதுகளும் out of fashion, accident and எமர்ஜென்சின்னு அலைவோம். நடுவர் அவர்களே, உங்களுக்கு இந்த அனுபவம் இருக்குமே.
ஆமா, நிறைய டைம் அவங்க நிக்காம போயிட்டு இருந்தது.
அது மட்டுமா, அவங்க வளரும் போது தேவையான அட்டென்ஷன் கொடுக்க முடியாம அவங்க டிவிக்கும் போனுக்கும் அடிக்ட் ஆகி ஸ்பீச் டிலேஸ்ன்னு வந்து நிற்கும் போது வரும் பாருங்க ஒரு கில்ட்டு. அந்த கில்ட்டோடையும் நம்ம சொந்தத்தோட சப்போர்ட் எடுக்க முடியாத ஸ்ட்ரெஸ்ஸாலையும் இங்க வாழ்ற இந்த வாழ்க்கை மிகவும் கஷ்டமானதே. வாழ்க்கையில வக்கீல் கிட்டையும் இந்த டாக்டர் கிட்டையும் உண்மையதான் பேசணும்னு சொல்லுவாங்க. ஆனா நான் சொல்ற இந்த 2 பேர்த்துக்கிட்ட மட்டும் உண்மையை சொல்லவே கூடாது. ஒருத்தர் நகை கடைக்காரர், நாம நாம ஒரு பட்ஜெட்டுக்கு போனோம்னா வெரைட்டி வெரைட்டியா டிசைன்ஸ் காமிச்சு நம்மள ரொம்ப டெம்ப் பண்ணி போடாத நகையை வாங்கி கொண்டு போய் அதுக்கு பாக்கெட்ல இருக்கிற காசு செலவு பண்ணி லாக்கர்ல வைக்கிற மாதிரி பண்ணி விடுவாங்க. ரெண்டாவது வெட்டிங் கான்ட்ராக்ட்ல நாம ஒரு பட்ஜெட்டுக்கு போனோம்னா உங்களுக்கு என்னங்க வெளிநாட்டுல லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறீங்கன்னு நம்மளுக்கு லோன் மேல லோனை வாங்கி அலைய விட்டுருவாங்க. சுபி அவர்கள், எதிரணி சுபி அவர்கள் சொன்னாங்க, லோன் வாங்குறதெல்லாம் இங்க ரொம்ப ஈஸிங்க, அதெல்லாம் அந்த காலம். அப்போ 0% இன்ட்ரெஸ்ட், 2% இன்ட்ரெஸ்ட். இப்போ இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ? 7%. இது ஒன்றும் கம்மி கிடையாது இங்க வாங்குற வட்டி இதெல்லாம். இவங்க இந்த மாதிரி பேசுறவங்களுக்கு எல்லாம் என்ன தெரிய போகுது? வெளிநாட்டுல இருக்கிற விலைவாசி உயர்வாலையும் வீட்டு வாடகை உயர்வாலையும் நாம கஷ்டப்பட்டு நொந்து நூடுல்ஸ் ஆகி நம்ம நிலைமையா சொல்லவும் முடியாம விழுத்தவும் முடியாம நாம படுற தவிப்பா வந்து மிகவும் கஷ்டமானது. Happy wife makes happy life அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம தமிழ் பெண்கள் மனதை கவர்ந்த மல்லி, முல்லை, ஜாதி வெளிநாட்டுல கிடைக்குதா? டெய்லியும் ஃப்ரெஷ்ஷா வாங்கி வைக்க முடியுதா இங்க? ரெண்டாவது, வெளிநாட்டு வாழ் பெண்கள் அனைவரும் நாங்க எல்லாம் பிறந்த வீட்டோட சொந்தத்தை சுகத்தை மறந்து தொலைச்சிட்டு தாங்க இங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆண்களான நீங்களும் அப்படிதான்.
ஆமாங்க, நானும் தான் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டான்னு சொல்லவே முடியல.
அதுதாங்க உண்மை. இதே நாங்க எங்க ஊர்ல இருந்தா 3 மாசத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வருவோம் இல்லையா?
நானே கொண்டு போய் வாரத்துக்கு வாரத்தை விட்டு வருவோம்.
அது மட்டுமா, வளைகாப்பு சீமந்தோட ஒரு ஃபங்க்ஷன் வரும். என்ன சம்பாரிச்சு என்ன, நம்ம ஊர்ல நம்ம சுற்றத்தார் உறவினர்களோட பெரியவங்களோட ஆசீர்வாதத்தோட பெருவிழாவா நடக்கிறது அந்த அளவுக்கு இங்க நடத்த முடியுமா? இந்த பொண்ணோட அம்மா அப்பா வர்றதே ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இந்த இழப்புகளை தாங்கி வாழும் இந்த வெளிநாட்டு வாழ்க்கை கஷ்டமானது. Last but not least, our power house of energy, சூரியனா அங்க வெயிலோட விளையாடி வெயிலோட உறவாடி வெயிலோட பல்லு கட்டி ஆட்டம் போட்டோமே. இங்க முக்காவாசி நாளும் வெளிச்சம் வரும், சூடு வராது. சம்மரா தூக்கம் வராது.
விட்டமின் டி டெஃபிஷியன்சி, அப்புறம் வேற என்ன எல்லாமே வரும்.
இந்த மாதிரி இயல்பா வாழ முடியாம அடிக்கிற குளிருக்கும் மழைக்கும் டெய்லி யூஸ் பண்ற ஓவர் கோட்டை ஒரு அடையாளமா எடுத்துட்டு வாழ்ற வாழ்க்கை கஷ்டமானது. இந்த மாதிரி உண்மையே சொல்லும், அதையும் உரக்க சொல்லும் எங்கள் அணி வெளிநாட்டு வாழ்க்கை கஷ்டமே என்ற எங்கள் அணிக்கு உங்கள் பொன்னான ஓட்டுகளை கொண்டு வாக்களிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் பல கிண்டல்கள் காத்து கிடப்பதால் நான் இந்த உரையை இத்தோடு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓட்டு கேட்கறதுனால கணக்கு போட்டு கொடுக்குறீங்களா?